நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மூன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு அனைத்து மாநிலங்களுக்கானது. குறிப்பாக இமயமலை ஒட்டிய மாநிலங்கள் மற்றும் அதனை ஒட்டிய வட மாநிலங்கள், அதாவது காஷ்மீர், லடாக், பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம், சண்டிகர், ஹரியானா, உத்தரகாண்ட், டெல்லி, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பஞ்சாப் மற்றும் ஹரியானா, குஜராத் மற்றும் மே மேற்கு மத்திய பிரதேசம், இமயமலை ஒட்டிய பகுதிகளாம் பீகார், உத்தரப்பிரதேசத்தின் வடக்கு பகுதி, மேற்கு வங்கத்தின் வடக்கு ஓரம், சிக்கிம், மேகாலயா, அசாம், அருணாச்சல பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கும் அண்டை நாடாம் நேபாளம் மற்றும் பூட்டான் பகுதிகளுக்கும். மேற்கத்திய இடையூறு தற்பொழுது பாகிஸ்தான் எல்லையோர காஷ்மீர் பகுதிகளில் நீடித்து கொண்டிருக்க, அதோடு இணைந்த தாழ்வு சுழற்சி, அதாவது மேற்கத்திய இடையூறு என்பதும் ஒரு தாழ்வு தான், அது மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வந்திருப்பது, அது கொஞ்சம் வலுவானது. மேலும் ராஜஸ்தான் மற்றும் குஜராத் மாநிலத்தில் பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளில் உருவான ஒரு காற்று சுழற்சியும் இணைந்து கொண்டு வலுவாக மேற்கத்திய இடையூறு மற்றும் காற்று சுழற்சியுடன் இணைந்த மழைப்பொழிவை நேற்றைக்கு மகாராஷ்டிரா பகுதி தொடங்கி, அதாவது மகாராஷ்டிராவோட உள்பகுதி, கிழக்கு உள்பகுதி பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்பு. ஏன் தெலுங்கானா பகுதியோட தெலுங்கானா பகுதிகளில் கூட மழை வாய்ப்பு தான். தெலுங்கானாவோட கர்நாடகாவை ஒட்டிய பகுதி, மகாராஷ்டிராவை ஒட்டிய பகுதி, உள் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசத்தின் மேற்கு பகுதி, உத்தரப்பிரதேசத்தின் மேற்கு பகுதி, அறிவிக்கப்பட்ட அனைத்து இடங்களுமே நேற்றைக்கு மழைப்பொழிவு. இதில் கனமழைப்பொழிவு என்பது காஷ்மீர் மற்றும் இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட் பகுதிகளில். இதில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைப்பொழிவும் பொழிந்திருக்கிறது. ஆனால் பெரும்பாலும் ஐஸ் மழை, மேற்கத்திய இடையூறு மற்றும் காற்று சுழற்சி இணைந்த மழை, பனிக்கட்டி மழை மழைப்பொழிவு. ஆனால் இதிலிருந்து என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று தெரியவில்லை. ஏனால் பனிச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருந்தது, மழைப்பொழிவு கூடுதலாகி இருக்கிறது. இதில் உள்ள பாதிப்பு என்பது இன்னும் துல்லியமாக தெரியவில்லை. ஆனால் ஓரளவிற்கு அதாவது பனிச்சரிவை ஏற்படுத்தியிருக்கும். மழை பொழிவு ஆலங்கட்டி மழையாக பொழிந்து விவசாய பயிர்கள் சற்று சேதமடைந்திருக்கும். குறிப்பாக காஷ்மீர், இமாச்சல் பிரதேசம் மற்றும் பஞ்சாபோட வடக்கு பகுதியில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். இந்த மழைப்பொழிவு நேற்று இருந்த தீவிரம் இன்று குறையும், ஆனால் இன்று பரவலாகும். இமயமலை ஒட்டிய ஒட்டுமொத்த பகுதிக்கும் இந்த மழைப்பொழிவு கிடைக்க தொடங்கும் இன்றிலிருந்து மூன்று நாட்களுக்கு. அதாவது அருணாச்சல பிரதேசம் முதல் காஷ்மீர் வரைக்கும் மழை இருக்கும். அதே நேரத்தில் பீகார், ஜார்க்கண்டு மற்றும் மேற்கு வங்கம் வரைக்கும் கூட மழைப்பொழிவு எட்டி பிடிக்கும். கிழக்கே உத்தரப்பிரதேசத்தின் கிழக்கு பகுதிக்கும், ஒட்டுமொத்த நேபாள பகுதிக்கும், ஒட்டுமொத்த சிக்கிம், ஒட்டுமொத்த அண்டை நாடா பூட்டான் பகுதிக்கும், டெல்லிக்கும் இடிமழை பொழிவு இன்றும் இருக்கும். நேற்று கூடுதலாக இருந்திருக்கும். திடீரென்று ஒரு வானிலை மாற்றம் அனைவரையும் ஒரு அச்ச உணர்வை நேற்று டெல்லி உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஏற்படுத்தி இருக்கும். ஆனால் நேற்று இருந்த தீவிரம் இன்றைக்கு இருக்காது. தீவிரம் குறைந்து பரவலாக இருக்கும். நேற்றைக்கு ஒரு குறிப்பிட்ட இடங்களில் அச்சம் ஏற்படுத்தியிருக்கும். இன்றைக்கு பரவலாக ஒரு கோடை மழை பொழிவை கொடுக்கும். இதே நேரத்தில் அங்கே மழைப்பொழிவு அடுத்த அடுத்ததாக தெற்கே இருக்கக்கூடிய, அதாவது ஹைதராபாத், அதாவது தெலுங்கானாவின் தெற்கு பகுதி, ஹைதராபாத் உட்பட ஆந்திர பிரதேசத்தின் பெரும்பாலான பகுதிகள், கர்நாடகாவின் பெரும்பாலான பகுதிகளில் வெப்பம் உயர்ந்து காணப்பட்டது. நாற்பது டிகிரி செல்சியஸ் நூறு டிகிரிக்கு மேல் எட்டிவிட்டது. நூறு டிகிரிக்கு மேல் என்ன, நூற்றி நாலு டிகிரி வரைக்கும் போயிடுச்சு ஃபேரன்ஹீட்டில். ஆந்திர பிரதேச மாநிலம் அனந்தபூரில் நேற்றைக்கு நாற்பது டிகிரி செல்சியஸ், அதாவது நூற்று நான்கு டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பம் பதிவாகி இருக்கிறது. இப்படி வெப்பம், அதாவது சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு வந்தாலும் கன்னியாகுமரி வெப்பத்தை விட ஆந்திர பிரதேசத்தில் வெப்பம் உயர்ந்திருப்பதற்கான காரணம், தமிழ்நாட்டிலே கிழக்கு காற்று குளிர்ந்த காற்று நுழைகிறது, வெப்பம் உணரப்படவில்லை, வெப்பம் அளவாக இருக்கிறது. அதே நேரத்தில் உள் மாநிலங்கள், அதாவது உள் மாநிலம் என்பதை விட கடலோர மாநிலங்களின் உள்பகுதிகளில் கடற்காற்று நுழைவது சற்று தாமதமாக நுழையும், அதிகாலையில் நுழையாமல் மாலையில் நுழையும். அதனால வெயில் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் தமிழ்நாட்டில் நுழையக்கூடிய அந்த குளிர்காற்று, அதாவது உயரழுத்த காற்று வெப்பமடைந்து ஆந்திர பகுதிக்குள் நுழைகிறது வட மாநிலங்கள் நோக்கி பயணிக்கும் பொழுது. உதாரணத்துக்கு டெல்டா மாவட்டங்கள் நுழைவது வடகடலோரம் போய் அங்கிரும் மேலும் வெப்பமடைந்து தெற்கு ஆந்திர பகுதி, தெற்கு கர்நாடகா வெப்பமடைந்து அனந்தபூர் போயிருக்கிறது. அதனால நாற்பது டிகிரி செல்சியஸ் உச்சபட்சத்தை எட்டி இருக்கிறது, நூற்றி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட். இப்படி வெப்பநிலை ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா பகுதிகளில் உயர்ந்து கொண்டுதான் இருக்கும்.
அங்கே இமயமலை ஒட்டிய மாநிலங்களில் மழைப்பொழிவு இன்னும் இரண்டு நாட்களுக்கு இருக்கும். தமிழ்நாட்டிலே இந்த சீரான வெப்பநிலை இருக்கும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மார்ச் பனிரெண்டாம் தேதியிலிருந்து காற்று சுழற்சி தென்கோடி அதாவது குமரி முனை பகுதியை ஒட்டி வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை தமிழ்நாட்டிற்கு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் இருபதிலிருந்து சரி மார்ச் பன்னிரெண்டிலிருந்து இருபதுக்குள். மேலும் மார்ச்சில் மழை இருக்கிறது, இறுதி வாரத்தில் இருக்கிறது, ஏப்ரல் மே எல்லாம் இருக்கிறது. முதல் மழையை இப்பொழுது அறிவித்திருக்கிறேன். நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாட்டிற்கு இருக்கிறது. அடுத்த மேற்கத்திய இடையூறாலும் மழைப்பொழிவு இருக்கிறது. ஐந்தாம் தேதி வாக்கில் மேற்கத்திய இடையூறு வந்து பத்தாம் தேதி வாக்கில் இமயமலை பகுதிக்கு மேலும் ஒரு சுற்று மேற்கத்திய இடையூறு மழையும் இருக்கிறது. மேற்கத்திய இடையூறும் இருக்கும், உயரழுத்தமும் வங்கக்கடல் நீடிக்கும், தாழ்வழுத்தமும் உருவாகி இருக்கிறது, வெப்பமும் உயர இருக்கிறது. செட்டிங் எப்படி அமைகிறதோ ஊருக்கு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம், மாநிலத்துக்கு மாநிலம் வெப்பம், காற்று, மழை எல்லாமே மாறி மாறி அமையும். இதை அறிந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல கோடை மழை வட மாநிலங்களில், அதாவது இமயமலை ஒட்டிய பகுதிகளில் அதிகமான கார்பன், அதாவது இந்தியா வெளியிடாவிட்டாலும் காற்றின் வரத்து காரணமாக இமயமலை உயர்ந்து நிற்கிற ஒரு ஒரு தடுப்பு ஒரு தடுப்பு போல் இருக்கிற ஒரு அரண் போல் இருக்கிற இந்த இமயமலை காரணமாக மேற்கிலிருந்து தென்மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று, கிழக்கிலிருந்தும் தென்கிழக்கிலிருந்தும் வரக்கூடிய காற்று இமயமலையில் தடுக்கப்படுகின்ற காரணத்தினால காற்றில் வருகிற வரக்கூடிய கார்பன் வாயுக்கள், கரி, மாசு, தூசு எல்லாமே இமயமலைக்கு தெற்கு புறம் தடுக்கப்படுகிற காரணத்தினால இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு இந்த ஆண்டு கோடை மழையில் கூடுதல் இடி இருக்கும் என்பதை நான் குறிப்பாக எச்சரிக்கிறேன். கடந்த பல ஆண்டுகளாகவே இடியினால் நிறைய பேர் வட இந்தியாவில் இறந்திருக்கிறார்கள். இந்த ஆண்டும் இடி தாக்கம் கூடுதலாக இருக்கும். பருவமழைக்கு முந்தைய, அதாவது கோடை மழைக்கு கோடை மழையில் ப்ரீமுன்ஸ் அதாவது அதிகப்படியான இந்த மான்சூன் வந்து ஜூன் மாதம் தென்னிந்தியாவில் தொடங்கினாலும், அதாவது கேரளாவில் தொடங்கினாலும் ஜூலை பதினைந்துக்கு மேலே தான் வட இந்தியாவிற்கு எட்டி பிடிக்கும். ஜூலை பதினஞ்சில் தான் அது பாகிஸ்தான் எல்லையோரம் எட்டும். அதாவது பாகிஸ்தானுக்கே ஜூலை பதினஞ்சில் தான் எட்டும். ஆக டெல்லி விட்ட பகுதிகளுக்கு ஜூலை முதல் வாரத்திலையும் மெல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்பதனால கண்டிப்பாக கோடை மழையில் மே ஜூனில் வட இந்தியாவில் ஏப்ரலிருந்தே இப்போவே தொடங்கியிருக்கூடிய இடிமழையாக தான் இருக்குது. படிப்படியாக இடி என்பது அதிகரித்து ஜூன் மாதம் பெய்யக்கூடிய வட இந்திய மழையில், மே மாதம் பெய்யக்கூடிய வட இந்திய மழையில் இடி தாக்கம் கூடுதலாக இருக்கும். மின் தூண்டல் அதிகரிக்கக்கூடிய கார்பன் வாயுக்கள், கார்பன் துகள்கள், தூசு மாசுக்கள் அதிகமாக இமயமலை ஒட்டி குவிந்திருக்கிற காரணத்தினால பீகார், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்டு, மேற்கு வங்கம் போன்ற இமயமலை ஒட்டிய மாநிலங்களில் இடி மின்னல் அதிகமாக இருக்கும் வரக்கூடிய கோடை மழையில். தொடர்ந்து இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.